இப்போவாது முத்துவேல் வந்துட்டு கதிர் மேல எந்த தப்புமே இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிட்டு முத்துவேலே மனசு மாறி கதிர்கிட்ட வந்து பேசினது உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். கதிர் தான் வந்து அந்த பொண்ணை கடத்தினதா சொல்லி சக்திவேலும் குமாரும் சேர்ந்துக்கிட்டு பாண்டியனோட ஒட்டுமொத்த குடும்பத்தையுமே வீட்டுக்கு வெளியே நிக்க வச்சு அசிங்கப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. பாண்டியனோட பசங்களும் ராஜி எல்லாருமே சேர்ந்து எப்படியோ ஒரு வழியா கதிர் மேல எந்த தப்புமே இல்லைங்கிறத ப்ரூவ் பண்ணி கதிர் தான் வந்து அந்த பொண்ணை காப்பாத்திருக்கிற விஷயத்த ஸ்டேஷன்ல ப்ரூவ் பண்ணதால கதிர் வந்து ரிலீஸ் பண்ணிடுறாங்க. அது போக இந்த விஷயம் எல்லாமே சோசியல் மீடியால ரொம்பவே ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிக்குது. எல்லா சைட்ல இருந்துமே கதிருக்கு வந்து பாராட்டுலாம் தெரிவிக்க ஆரம்பிக்கிறாங்க. கதிரோட அந்த துணிச்சலான செயலை பத்தி நியூஸ்லயுமே போட்டுறாங்க. இதெல்லாம் பார்த்ததுமே ராஜி ரொம்பவே சந்தோஷமா கதிரை நினைச்சு பெருமைப்பட்டு இருக்கிறப்ப அதே சந்தோஷத்தோட டைரக்டா போய் அவங்க வீட்டுக்கு வெளியே நின்று பாட்டி கிட்ட கூப்பிட்டு இந்த விஷயத்த சொல்லிடுறாங்க. ராஜி வந்து அவங்க பாட்டி கிட்ட பேசிட்டு இருக்கிறப்ப கரெக்டா அந்த இடத்துக்கு சக்திவேலும் குமாரும் வந்துடுறாங்க. ஆனா இந்த வாட்டி ராஜி கொஞ்சம் கூட பயப்படாம என்ன நடச்சுங்கிற விஷயத்த சக்திவேல் குமார் கிட்ட சொன்னதும் ரெண்டு பேருமே ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. ஏன்னா கதிர் தான் அந்த பொண்ணை கடத்தினதா நினைச்சுக்கிட்டு சக்திவேலும் குமாரும் சேர்ந்துக்கிட்டு பாண்டியன் குடும்பத்தை ரொம்பவே அசிங்கப்படுத்திருந்தாங்க. இப்ப கதிர் மேல எந்த தப்புமே இல்ல, எல்லாரும் கதிரை பத்தி பெருமையா பேசுறாங்கன்னு தெரிஞ்சதும் சக்திவேலுக்கும் குமாருக்கும் மூஞ்சி ரொம்பவே வாடி போயிருது. இன்னொரு பக்கம் முத்துவேலுமே வந்துட்டு சக்திவேல் குமார் பேச்சை கேட்டுக்கிட்டு நம்மளுமே வந்துட்டு பாண்டியனோட பையன் கதிரை அசிங்கப்படுத்திட்டோம், கொஞ்சம் பொறுமையா இருந்திருந்தா நம்மளும் வார்த்தையை விட்டுருக்க மாட்டோம், எல்லா பிரச்சனையோட முடிவுலையும் பாண்டியன் பசங்க மேல எந்த தப்புமே இல்லைங்கிற மாதிரி தான் நடக்குது. அப்படி இருக்கிறப்போ சக்திவேல் குமார் பேச்சை நம்ம கேட்காம இருந்தோம்னாலே யார் சைடு நியாயம் இருக்குங்கிறது நமக்கே புரியும் அப்படிங்கறத முத்துவேலுமே புரிஞ்சுக்கிறாரு. கொஞ்சம் கூட யோசிக்காம இந்த விஷயத்துல முத்துவேல் வந்துட்டு சுயமா அவரே முடிவெடுத்து டைரக்டா பாண்டியன் வீட்டுக்குள்ள போற முத்துவேல் வந்து கதிர்கிட்ட சாரி சொல்லிடுறாரு. சக்திவேல் குமார் பண்ண தப்புக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், அவசரப்பட்டு என்ன நடச்சுனே தெரியாம நானும் உன்னை தப்பா பேசிட்டேன், நான் அப்படிலாம் பேசியிருந்திருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கதிர்கிட்டயும் ராஜிக்கிட்டையும் மட்டும் சாரி சொல்லாம பாண்டியன்கிட்டயுமே மன்னிப்பு கேட்டுட்டு முத்துவேல் அங்கிருந்து கிளம்பி வந்துடுறாரு. முத்துவேல் பாண்டியன் வீட்டுக்குள்ள போயிட்டு வரதை பார்த்ததுமே சக்திவேல் குமார் ரெண்டு பேருமே ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. நீங்க எதுக்குன்னு அவங்க வீட்டுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் வந்து குமார் கூட சண்டைக்கு போயிட்டு இருக்காரு. அவங்க மேல எந்த தப்புமே இல்ல, அப்படி இருக்கிறப்ப நமக்கு அவங்களை திட்டுறதுக்கு எந்த உரிமையுமே கிடையாது. ஒட்டுமொத்த ஊருமே கதிரை பாராட்டிக்கிட்டு இருக்கிறப்ப என்ன நடச்சுனே தெரியாம நம்ம மட்டும் திட்டுறது எப்படி நியாயமா இருக்கும், நம்ம பண்ணது தப்பு, அதுக்காக தான் நான் போய் மன்னிப்பு கேட்டு வரேன் அப்படின்னு சொல்லி முத்துவேல் நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லிடுறாரு. நடக்கிறதெல்லாம் பாக்குறப்ப அன்னை கூடிய சீக்கிரமே மனசு மாறிடும் போல, இப்படியே போயிட்டுச்சுன்னா நமக்கு கிடைக்க வேண்டியதெல்லாம் கிடைக்காம போயிரும்னு சொல்லிட்டு சக்திவேல் குமாரும் புலம்பிக்கிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து முத்துவேல் வந்து மனசு மாறி கதிரி ராஜி ஏத்துக்கிட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.